Puduvai Ulla நேயர்களுக்கு நண்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. நெருங்கிய உறவுக்காரங்க ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை இப்போ நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வந்து அவங்க அவருடைய அம்மாவுக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு, ஒரு 80 வயசுக்கு மேலே இருக்கும். நடமாட்டம் இல்லாத ஒரு நிலை. அந்த நிலையில் இருக்கிறதுனால அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு அறையை தயார் பண்ணி அந்த அறைக்குள்ளே என்னென்ன வசதிகள் இருக்கும், கை கெட்டின தூரத்தில் டிவி, ரிமோட் கண்ட்ரோல், அப்புறம் வந்து ஃபோனு, வந்து எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்குறாரு. வாரத்துக்கு ஒரு தடவை டாக்டர் வந்து பார்க்குறாங்க, டெய்லி வந்து நர்ஸ் வராங்க, ஸோ கூடவே உதவிக்கு ஒரு ஆள் வச்சுருக்குறாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறார். நான் இவ்வளவு செஞ்சும் யாராவது வந்து அவங்கள விசாரிச்சாக்கா வந்து நான் எங்கம்மா நல்லா இருக்கேன், கடவுள் என்னை இன்னும் கொண்டு போக மாட்டேங்கிறாரு, என்னை வச்சுக்கிட்டு படுத்தி எடுக்கிறாரு, நான் வந்து பாரமாக இருக்கிறேன், என் பிள்ளை வந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், என்னை வந்து கவனிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லும்போது அவருக்கு கண்ணெல்லாம் தண்ணி வருது. ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு சொல்கிறார். சொன்னோன்னு நான் சொன்னேன், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போய் பேசுகிறீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே மேடம் எனக்கு நேரம் இருக்குது, காலையில் போனால் சாயந்தரம் தான் வரேன், வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்ப்பேன், அப்புறம் பிள்ளைங்களோட பேசுவேன், சாப்பிட்டுட்டு படுக்க தான் எனக்கு நேரம் சரியாக இருக்குது, என்னால் பார்த்து பேசவே முடியல. சரிங்க சார், ஞாயிற்றுக்கிழமையில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. பிள்ளைங்க வந்து எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டுறாங்க, போக வேண்டியது இருக்குது, சொந்தக்காரவங்க வீட்டுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்குமே போவோம். அவர் கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல் அப்படிங்கிறதுனால எந்த ஃபங்க்ஷனும் போக முடிய மாட்டேங்குது. அப்போ ஞாயிற்றுக்கிழமைகள் அதை பயன்படுத்திக்கிறோம், ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்படிலாம் வேலை நிறைய இருக்கிறனால அவங்கள பார்க்கவே முடியறதில்லை என்னால். அதனால தான் நான் எல்லா வசதியும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். வார வாரம் டாக்டர் வர்றாரு, நர்ஸ் வராங்க, கூடவே ஒருத்தவங்களுக்கு துணைக்கு வச்சுருக்குறோம் அப்படி. அப்போது நீங்கள் அங்கே தான் சார் தப்பு செஞ்சுருக்கீங்க. நீங்கள் இந்த வசதிகளை எல்லாம் செஞ்சு கொடுக்காம காலையில் ஒரு தடவை அல்லது சாயந்தரம் ஒரு தடவை அல்லது வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போய் அம்மா எப்படி இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, மாத்திரை சாப்பிட்டீங்களா, இப்போ உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் விசாரித்து பாருங்கள் சார், நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். என்னென்னா வந்து குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம எவ்வளோ அடம் பண்ணியிருப்போம், எவ்வளோ வம்பு பண்ணியிருப்போம், எவ்வளோ வாழ்த்தனம் பண்ணியிருப்போம். இது இந்த அடம், இந்த வம்பு, இந்த வாழ்த்தனம், இதுதான் ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ள பெரியவங்க வந்து மறுபடியும் குழந்தைகளாக மாறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து அங்கே நிதர்சனம். அவங்க வந்து பல நேரங்களில் தன்னை மறந்துடுறாங்க, தன் யாருன்னு மறக்கிறாங்க. வந்து காலையில் சாப்பிடவே இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னொருத்தருடைய அம்மா வந்து எனக்கு சாப்பாடே போட மாட்டேங்கிறான், நான் காலையில் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்ன கதையெல்லாம் நடந்திருக்கு. 3 வேளையும் மிக சரியாக அவங்க மருமக பார்த்து பார்த்து செஞ்சதையும் நான் பார்த்துருக்கேன். அந்த அம்மா வந்து எனக்கு சாப்பாடே போட மாட்டேங்குது மருமக அப்படின்னு சொன்னதையும் நான் கேட்டிருக்கேன். என்னன்னா அவங்க வந்து தன்னை மறந்துடுறாங்க. நமக்கே எப்படி இருக்குங்க, காலைல என்ன சாப்பிட்டோன்னு திடீர்னு கேட்டு பாருங்க, யாராச்சும் தெரியாது. அப்படி ஒரு சூழலை நம்மளும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு 70 கடந்த பிறகு அவர்களுடைய நினைவாற்றல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியறது கிடையாது. ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சோ அதையெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பழைய நினைவுகள் தான் அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அதுவும் அந்த குழந்தை வந்து வளர்றது, போனது, வந்தது, நம்ம பார்த்து பார்த்து செஞ்சது, இதையெல்லாம் நினைவுல வச்சுக்கிட்டு அந்த குழந்தை வந்து நம்ம மட்ட மறுபடியும் பேசாதா, நம்மக்கிட்ட வந்து கொஞ்சாதா, நம்மளை வந்து பார்த்துக்காதா, இப்படி ஒரு எண்ணம், ஒரு ஏக்கம். அவங்க பணம் காசு கேட்க போகிறதில்லை, நீங்கள் கொடுக்குற மருந்து மாத்திரைகள் கூட அவங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய ஆசையான அன்பான வார்த்தைகள் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. வந்து போய் உட்காந்து கையை பிடிச்சிட்டு அம்மா எப்படிம்மா இருக்கிற அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு பாருங்களேன், அவங்களுடைய உலகம் சொர்க்கமாக இருக்கும். உங்களுடைய கண்ணுலேருந்து இந்த கண்ணீர் வராது. நான் இவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சோம், அம்மா வந்து என்னை வந்து தப்பாக நினைக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக வராது. இதே தான் வந்து எல்லா வீட்லேயும், நிறைய வீட்டில் இது நடக்குது. இதனால தான் வந்து இந்த பிரச்சனைகளில் தான் வந்து மருமகளுக்கு கோபம் வருது. கொண்டு போய் உங்கள் அம்மாவை வந்து முதியோர் இல்லத்தில் விட்டு வந்துருங்க, எதுக்கு இந்த பிரச்சனை, நான் எவ்வளோ செய்கிறேன், பார்த்து பார்த்து செய்கிறேன், ஆனால் அவங்க வந்து என்னை வந்து குறை பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒற்றை வார்த்தையில் அவங்க முடிக்கிறாங்க. அதே அவங்க அம்மாவாக இருந்தால் ஒரு தவிப்பு வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அவங்களுக்கு தேவையான அந்த சில வார்த்தைகளை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வீடு சொர்க்கமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.